நம்ம வீட்டு தோட்டத்தில் இன்றைக்கி மருதாணி பூக்களை கூட கூடயே அறுவடை பண்ணியாச்சுங்க. அறுவடை பண்ண பூக்களெல்லாம் ஷோவுக்காக நம்ம பார்க்கில் வச்சாச்சு. நம்ம சேனலில் நிறைய விஷயங்களை நேர அலையிலேயே செஞ்சு காட்டிகிட்ருக்கோங்க. ஆதரவு கொடுங்க. வீட்டில் பணவரவு அதிகரிக்க இந்த பூக்களை எங்கெங்கே வைக்கலான்றது, எப்படி வைக்கலான்றதையும் இந்த முழு பதிவில் பார்க்கலாம் வாங்க. லக்ஷ்மிகரம் அதிகரிக்க வணக்கங்க. நம்ம வீட்டில் நிறைய மருதாணி பூக்கள் பூத்துருக்குங்க. நம்ம ShivSai illam சேனலில் ஆன்மீகம், வாஸ்து சாஸ்திரம், செடிகள் பராமரிப்பு, எந்தெந்த பொருட்களை எந்தெந்த திசைகளை வைக்கலான்ற அரிய தகவல் எல்லாத்தையும் எளிய முறையில் உங்களுக்கு இதுவரை கொடுத்துட்டு வரோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி. நம்ம வீட்டில் இந்த காணொலியை வந்து ஒரு ரெண்டு நாளாக எடுக்கணும் எடுக்கணும்னு நினச்சிட்டே இருக்கும் பொழுதுங்க, நேற்று நல்ல மழைங்க. என்னடா வீடியோ எடுக்காமல் விட்டுட்டோமே, நல்ல மழை பெஞ்சிடுச்சு, பூவெல்லாம் கொட்டிடுமேன்னு பயந்துகிட்டே இருந்த சமயத்தில் காலையில் எழுந்து வந்து பார்த்தேங்க. ஏதோ இந்த மரத்துக்கு முன்னாடி பதிவில் நான் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு பெரிய சக்தி இருக்குங்க. எந்த ஒரு பூவுமே கொட்டலைங்க. நீட்டாக இருக்குது பாருங்கள், தர கூட எந்த ஒரு பூவுமே கொட்டலை. மரத்துக்கு ரொம்ப நன்றிங்க. மருதாணி மரத்திற்கு, மருதவாசினிக்கு ரொம்ப நன்றி. இதுக்கு முன்னாடி இந்த மரத்தில் பூக்கள் வரும்பொழுது அது வந்து நம்ம வந்து விதைங்களுக்காக நான் நிறைய கோவில்களுக்கு இந்த ஓம சமயங்களில், யாகம் வளர்க்குற சமயங்களில் இந்த மருதாணி விதைகளை, மருதாணி குச்சிகளையும், அதே போல் துளசி குச்சி, திருநீற்று பச்சிலை குச்சிகளெல்லாம் கொண்டு போய்ட்டு சமயத்துங்கள்லாம் கொடுப்பாங்க. அதுக்காக இந்த விதைகளில் போன முறை பூத்த பூக்களுக்கு விட்டுட்டோம். இந்த முறை நிறைய விதைகள் இருக்குது. அதனால் இந்த முறை பூக்கள்லாம் எடுத்து அது என்னென்ன பெனிஃபிட்ஸ்க்கு நம்ம பயன்படுத்தலாம், அதை எப்படியெல்லாம் பயன்படுத்தினா இல்லத்திற்கு நல்லது, மெடிசனெல்லாம் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலாம் அப்படின்ற தகவல்களை இந்த ட்ரிப்பில் நம்ம பண் செஞ்சுக்கலாங்க. இன்றைக்கி பூத்த பூக்களை மட்டும் எடுத்துக்கலாம். மொட்டுக்கள் வந்து நாளைக்கு நாளைக்கு பூக்கு விட்டுடலாம். ஒரு கூடை பூ நான் பறிச்சிட்டேங்க. இப்போ இதுக்கு மேலே ஒரு அடி மேலே இருக்குது. அதில் என்னுடைய பெட்டர் ஆஃப் என்னுடைய கணவர் பறித்து கொடுப்பாரு. பறிச்சிட்ருக்கோம். மேலே ஃபுல்லாக பூக்கள் இருக்குது. இது மருதாணி செடின்றதை விட மருதாணி மரங்க. நான் முன்னாடி மருதாணி பற்றிய மு முழு தகவல் ஒரு பெரிய பதிவு ஒன்று நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். அதில் மருதவாசினியோட கதை, எப்படி பிறந்தாங்கன்ற கதை, எப்படி செடியானாங்கன்றது, எந்த திசையில் வளர்க்கலாம், எப்படியெல்லாம் பராமரிக்கலான்ற முழு தகவலும் அதில் கொடுத்துருக்கோங்க. பூக்கள் பாருங்கள், செண்டு செண்டாக இருக்குது பாருங்கள். நம்ம வினை தீர்க்கும் கார்டன் விநாயகர். இந்த மருதாணி பூக்கள் பார்த்திங்கன்னா இது இல்லத்தில் பூக்கிறதால நிறைய பாசிட்டிவிட்டியான விஷயங்கள் நிறைய நடக்குங்க. எதிர்மறை ஆற்றலே நம்ம வீட்டில் இருக்காது. செய்வினை கோளாறு எதுவுமே நம்ம வீட்டை நெருங்காதுங்க. ஏற்கனவே ஒரு முறை ஒரு கொய்யா பதிவில் ஒரு பட்டாம்பூச்சி நம்ம வீட்டை சுற்றி சுற்றி வந்து அந்த இந்த காயிலே இருந்ததை காட்டுவேன். அதில் இனிப்பு இருந்தது இருந்துச்சு. ஏதோ நம்ம வீட்டில் ஒரு தெய்வ சக்தி இருக்குங்க. பாருங்கள், இந்த பட்டாம்பூச்சி இந்த மரத்தில் என்ன இனிப்பு இருக்குன்னு தெரியல, இதுலேயும் உட்காந்துட்ருக்கு. தொட்டால் கூட நம்ம போகலை அந்தளவுக்கு. நன்றிங்க. ஒரு கூடை, ரெண்டு கூடை, மூணு கூடையும் நிறைஞ்சிடுச்சுங்க. அது பற்றாமல் கார் மேலே கொஞ்சம் வச்சுருக்கோம். இன்னும் நிறைய பூக்கள் இருக்குங்க, எடுக்க முடியல. இது போதுமானது. தேவையான இன்னும் ரெண்டு மூணு நாள் கழித்து கூட நம்ம பறிச்சிக்கலாம். ஒரே நேரம் பறிச்சோன்னா வீணாகிடும். இந்த பூக்களை நம்ம உபயோகப்படுத்தும் பொழுதுங்க, ஒரு மென்டல் டார்ச்சர், ஒரு விதமான ப்ராப்ளத்தில் இருக்கவங்களுக்கு ஒரு மஞ்சள் துணியில் கட்டி தலகாணி கீழே வச்சோம்னா நல்ல ஒரு ஆற்றல், அந்த மூளை திறனை செயல்படுத்துங்க இந்த மருதாணி பூக்கள். லக்ஷ்மிகரத்தை அதிகரிக்கிறதுக்கு இந்த பூக்கள் நம்ம எப்படிலாம் பயன்படுத்தலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஒரு கண்ணாடி பாட்டிலில் நம்ம இந்த பூக்களை பறித்தோம் இல்லைங்களா, நேராக கொண்டு போய்ட்டு பூஜை ரூமில் வச்சிடலாங்க. எங்கெல்லாம் நல்ல அதிர்வலைகள் வேணுமோ அங்கெல்லாம் வச்சிடலாம். கிச்சனில் நீங்கள் தாராளமாக வைக்கலாம். நல்ல ஒரு இடம் பராமரிப்பு இருக்க இடத்துல வச்சுட்டு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் பூஜை அறை, நம்ம சமையலறை, இந்த மாதிரியான இடங்களை நம்ம வச்சு இது வந்து நம்ம பறித்து பறிக்கும்பொழுது அந்த கிளைகளும் கழிச்சிட்டோங்க. ஒரு ரெண்டு மூணு லேடிஸ் கூப்பிட்டு அவங்க கொடுத்துட்டோம்னா சந்தோஷமாக வாங்கிப்பாங்க. இலை இலை எப்போ பறித்தாலும் கொடுங்கன்ற மாதிரி ஆட்கள் நிறைய பேர் நம்ம இல்லத்தை தேடி வருவாங்க. நன்றிங்க. வீணடி எந்த ஒரு பொருளையும் வீணடிக்கக்கூடாதுங்க. இந்த சமையலறை, பூஜை அறை, பிள்ளைகள் படிக்கும் அறை, இந்த மாதிரி நல்ல ஒரு அதிர்வலைகள் இருக்க இடத்துல இந்த மருதாணியுடைய பூக்களை வச்சிடலாங்க. ஒரு ரெண்டுலேருந்து மூணு நாள் அந்த பூக்கள் அப்படியே அங்கேயே இருக்கட்டுங்க. நல்ல ஒரு அதிர்வலை அந்த ரூம் ஃபுல்லாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு நல்ல ஒரு கண்ணாடி பவுல், சுத்தமான கண்ணாடி பாட்டிலில் அந்த பூக்களெல்லாம் பூக்களை மட்டும் உருவி அதை ஃபில் பண்ணி பூஜை ரூமில் ஒரு பாட்டிலு, நம்ம சமையலறையில் ஒரு பாட்டிலு, நம்ம பணம் வைக்கிற பீரோவில் ஒரு பாட்டிலு, பிள்ளைகள் படிக்கிற இடம் இருந்தால் அங்கே ஒரு கண்ணாடி பாட்டில், பிளாஸ்டிக்கில் வைக்காதீங்க, கண்ணாடி பாட்டில் வச்சு பழகுங்க. இதனால் என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேக்னெட்டிக் பவருங்க, காந்த சக்தி, வசீகரம், இல்லத்தில் இருக்கவங்க எல்லாருக்கும் ஒரு நேர்மறையான ஒரு பாசிட்டிவான எண்ணங்கள். படிக்காத பிள்ளைங்க கூட உடனுக்குடன் படிக்க போவாங்க. வீட்டில் சண்டை சச்சரவுகள் குறையும். நிறைய சண்டைகள் இல்லைனாலே லக்ஷ்மிகரம் அதிகரித்து வீட்டுக்குள்ளே லக்ஷ்மி தேவி உள்ளே வந்து பண வரவு அதிகரிக்குங்க. இந்த தகவலை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். தினம் ஒரு தகவல் பகுதியில் நம்ம இன்றைக்கி சமையலறை குறிப்புங்க. எல்லா பதிவுலேயும் வந்து கிச்சனை சுத்தமாக வைக்கணும்னு சொல்லியிருக்கோம். கூடவே வேலையை முடிச்சுட்டு படுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு செம்பு பாத்திர கிளாஸில், காப்பர் கிளாஸில் தண்ணியை நிறச்சிட்டு படுங்க. முன்னோர்கள் வந்து அருந்துவாங்க. தகவல் பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய.